நீங்கள் விதை வாங்கும்போதே ஒரு தரமான விதை நெல்லா அப்படிங்கிறது உறுதிப்படுத்திக்கணும். நெல் சாகுபடி முறைக்கு வந்து அடிப்படையில் மண் வளங்கிறது ரொம்ப முக்கியமானது. பட்டங்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அந்த பட்டத்துக்கு தகுந்த விதை நெல்லை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். வரிசை முறையா, குத்து நடவு முறையா, அல்லது மெஷின் நடவு முறையா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாற்றாங்காலை வந்து தயார் பண்ணணும். நாற்று ஊக்கமாக வரணும் அப்படின்னா நீங்கள் விதைக்கிற முறையில் வந்து கவனமாக இருக்கணும். ஒரு பதினெட்டு நாளில் இந்த நாற்றுக்கள் வந்து நடவுக்கு வந்து தயாராகிடும். இயந்திர நடவு முறை, இப்போ நமக்கு பெரிய ஏக்கர் இருக்குது, ஆள் கிடைக்காதுன்னா இயந்திரத்தில் நடணும். அதுக்கு நாற்றாங்கால் எப்படி தயார் பண்ணணும்னா பாய் நாற்றாங்கால்னு சொல்லுவாங்க. மிஷின் நடவு முறைன்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நாளில் அது நடவுக்கு தயாராயிரும். நம்ம வரிசை நடவு முறைன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தோரு நாளில் நடவுக்கு தயாராயிரும். அதே மாதிரி குத்து நடவு முறைக்குமே வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தோரு நாளில் நடவுக்கு வந்து தயாராயிரும். வணக்கம், மண் காப்போம் இயக்கத்திலிருந்து சுவாமி ஸ்ரீமுகா பேசுகிறேன். நம்ம இப்போ இருக்கிறது கோயம்புத்தூரில் ஈஷா மண் காப்போம் இயக்கத்துடைய மாதிரி பண்ணையில் இருக்கோம். இங்கே வந்து நம்ம ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கரில் நெல் சாகுபடி தொடர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அனுபவத்தை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொளி. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு ஒன்றரை லட்சம் ஏக்கர்கிட்ட வந்து விவசாயம் நடந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட மூணில் ஒரு பகுதி ஐம்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர் வந்து நெல் சாகுபடியில் இருக்குது. ஏன்னா இந்த தென் மாநிலங்கள் எல்லாமே வந்து அரிசி தான் வந்து பிரதான உணவாக இருக்குது. அதனால பெரிய பரப்பளவில் வந்து நெல் சாகுபடி தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த நெல் சாகுபடியை வந்து இயற்கை முறையில் எப்படி வந்து பண்ணுறது அப்படிங்கிறத எங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கிறோம். இந்த நெல் சாகுபடிக்கு வந்து நம்ம எந்த மாதிரி நிலத்தை வந்து தேர்ந்தெடுக்கலாம். பொதுவாக நம்ம நிலத்துல பள்ளமான நிலங்களை வந்து நெல் சாகுபடிக்கு தேர்ந்தெடுப்பாங்க. ரொம்ப மணல் சாரி இல்லாத எந்த விதமான நிலமா இருந்தாலும் தண்ணி வசதி இருந்தது அப்படின்னா அது நெல் சாகுபடிக்கு நம்ம தேர்ந்தெடுத்துக்க முடியும். நீங்கள் விதை வாங்கும்போதே ஒரு தரமான விதை நெல்லா அப்படிங்கிறது உறுதிப்படுத்திக்கணும். ஸோ விவசாயிகள்கிட்டருந்து வாங்குறீங்க அப்படின்னா அந்த விதை உற்பத்தியில் கை தேர்ந்தவங்களா இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட வாங்கிக்கிறது சிறப்பாக இருக்கும். நம்முடைய மகசூலுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். நோய் தாக்குதல் இருந்திருக்கக்கூடாது, விளைச்சல் நல்லா இருந்திருக்கணும். அதிலிருந்து கை அறுவடை முறையில் தட்டி எடுத்து பாதுகாப்பாக வச்ச விதை நெல்லை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது பெட்டராக இருக்கும். இந்த நம்பர் ரகங்கள் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம ஃபவுண்டேஷன் சீடு கிடச்சிதுன்னா பயன்படுத்தலாம்.
இந்த நெல் சாகுபடி முறைக்கு வந்து அடிப்படையில் மண் வளங்கிறது ரொம்ப முக்கியமானது. நாம் வந்து ஒரு ஆடிப்பட்டத்தில் வந்து நெல் சாகுபடி பண்ண போகிறோம், ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கோடையிலிருந்தே மண்ணை வந்து தயார்படுத்துறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். சித்திரை மாதத்தில் பொதுவாக ஒரு கோடை உழவு ஓட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து பலதானிய விதைப்பு வந்து பண்ணிட்டு ஆடிப்பட்டத்தில் நடவுக்கு முன்னாடி அது நிலத்துல மடித்து ஓட்டிட்டு நெல் சாகுபடி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மகசூல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ கோடை உழவில் வந்து என்ன பலன்கள் அப்படின்னா, நமக்கு வந்து அதுக்கு முன்னாடி நம்ம பல விதமான பயிர்கள் பண்ணியிருப்போம். அதில் பூச்சிகளுடைய கூட்டுப்புழு எல்லாமே வந்து மண்ணுக்குள்ளே நிறைய இருக்குங்க. ஸோ கோடை உழவு நல்ல வெப்பத்தில் நம்ம பண்ணும்போது நிலத்தை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கும்போது அந்த கூட்டுப்புழு எல்லாமே வந்து இறந்து போயிடும். அது இல்லாமல் அடுத்து வரக்கூடிய கோடை மழையோ அதுக்கடுத்த மழை காலத்தில் நல்ல மழை நீரையும் வந்து பூமியில் வந்து சேமிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நடவு பண்ணுறதுக்கு ஒரு அறுபது நாளைக்கு முன்னாடியே நம்மளுடைய நிலத்துல ஏக்கருக்கு இருபத்தஞ்சி கிலோ வீதம் பல தானியங்களை கலந்து விதைக்கலாம். அல்லது தக்கப்பூடு, சணப்பு, இந்த மாதிரி அவுரி, இந்த மாதிரி செடிகளை வந்து இதே அளவுக்கு இருபத்தஞ்சி கிலோ கலந்து நம்ம வந்து விதைக்கலாம். இது வந்து மண்ணுக்கு ஏகப்பட்ட சத்துக்களை வந்து கொடுக்கும். முக்கியமாக தலை சத்துக்களை நிறைய வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மண்ணை முதல்ல வளப்படுத்திக்கணும். பட்டங்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அந்த பட்டத்துக்கு தகுந்த விதை நெல்லை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த விதை நெல்லை வந்து நம்ம முறைப்படி வந்து விதை நேர்த்தி வந்து பண்ணிக்கணும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம எந்த முறையில் வந்து நம்ம நடப்போகிறோமோ, வரிசை முறையா, குத்து நடவு முறையா, அல்லது மிஷின் நடவு முறையா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாற்றாங்காலை வந்து தயார் பண்ணணும். குத்து நடவு பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குத்து நடவுங்கிறது வந்து நாற்று வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தோரு நாளில் நாற்று வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் நட முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நீங்கள் நாற்றாங்கால் வந்து தயார் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே தக்கப்பூடு சணப்பு வந்து போட்டிருப்பீங்க அல்லது பலதானியம் போட்டிருப்பீங்க. அதில் நல்லா வளமாக இருக்கக்கூடிய ஒரு வயலை வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. ஒரு ஏக்கருக்கு ஆறுலேருந்து எட்டு சென்ட் அளவுக்கு நீங்கள் அந்த நிலத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். அதை மடிச்சு ஓட்டிட்டு கடைசி உழவு, அதாவது நீங்கள் விதைப்புக்கு முன்னாடி கடைசி உழவு ஓட்டி பரம்படிப்பீங்க. அதுக்கு முன்னாடி வந்து வேப்பங்கொட்டை ஒரு இருபத்தஞ்சி கிலோ, கடலை புண்ணாக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ, ஒரு ஐம்பது கிலோ வந்து கனஜீவாமிர்தம் அல்லது நல்ல மக்கிய தொழு உரம், இதில் வந்து அதை கலந்து அந்த எட்டு சென்டில் வந்து நீங்கள் தூவி விட்டுறலாம். தூவி விட்டுட்டு கடைசி உழவு ஓட்டிட்டு பரம்படிச்சு நிலத்தை வந்து நல்லா மட்டப்படுத்திட்டு தண்ணி பாய்ச்சினீங்க அப்படின்னா ஒரே சமமாக வந்து எல்லா இடத்துலையும் பாயணும்.
ஸோ அந்த மாதிரி வந்து மட்டப்படுத்திட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணியை வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வந்து கட்டி நிறுத்தணும். ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து தெளிஞ்சு த தெளிஞ்சு கண்ணாடி மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேறு வந்து கிளியராக வந்து கண்ணுக்கு தெரியணும். சேரில் இருக்கிற அந்த குச்சி கிச்சி அந்த இதெல்லாமே வந்து தெளிவாக தெரியணும். அந்த மாதிரி அந்த தெளிவு தண்ணின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறுத்தினதுக்கப்புறம் ஒரு சாயந்தர நேரத்தில் வந்து அல்லது காலை நேரத்தில் நீங்கள் இந்த விதையை வந்து நீங்கள் விதைக்கலாம். இப்போ குத்து நடவு முறை அப்படின்னா முப்பது கிலோ அளவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட விதை, உப்பு கரைசலில் நம்ம தேர்ந்தெடுத்த விதை பீஜாமிரதத்தில் ஊற வச்சு நம்ம வந்து ஒன்றாங்கொம்புலையோ ரெண்டாங்கொம்புலையோ மூணாங்கொம்புலையோ உங்கள் பகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை உருவாக்குனதுக்கப்புறம் அந்த விதைகளை வந்து நீங்கள் தூவி விட முடியும். இப்போது குற்று குத்து நடவு முறைக்கு வந்து நெருக்கமாக வந்து இந்த எட்டு எட்டு சென்டில் ஆறுலேருந்து எட்டு சென்டில் பரவலாக விழுகிற மாதிரி தூவி விட்டுறலாம். அல்லது நீங்கள் சால் நடவு முறை போகிறீங்க அப்படின்னா பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ விதை நெல்லை நீங்கள் இந்த மாதிரி தூவணும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம கம்மியான விதை நெல்லை பயன்படுத்துகிறோம். சால் நடவு முறையில் வந்து நாற்றுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து நடவு பண்ணுவோம். ரெண்டுலேருந்து மூணு நாற்று தான் வந்து நம்ம நடவு பண்ணுவோம். அப்போ வந்து நாற்று ஊக்கமாக வரணும். நாற்று ஊக்கமாக வரணும் அப்படின்னா நீங்கள் விதைக்கிற முறையில் வந்து கவனமாக இருக்கணும். விதைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெல் மேலே இன்னொரு நெல் விழுகக்கூடாது. நெல்லுக்கு பக்கத்தில் விழுகணும். ஒரு ஒரு சிஎம்மாவது கொஞ்சம் இடைவெளி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து விதை நெல் பரவலாக வந்து விதைச்சிங்க அப்படின்னா அந்த இடைவெளி இருக்கிறதுனால அந்த நாற்று வந்து நல்லா ஊக்கமாக வரும். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாற்று வந்து எடுத்து நட்டீங்க அப்படின்னாலே அதிலிருந்து நிறைய தூர் வெடித்து ரொம்ப சிறப்பான ஒரு மகசூலை வந்து நம்ம எடுக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ரெண்டு இன்ச்சு தண்ணி நிறுத்தி தெளிவு தண்ணியில் விதைச்சி விட்டுறீங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இப்போ மாலை நேரத்தில் விதைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை முழுக்க வடித்து விட்டுறணும். ஸோ பகல் முழுக்க வந்து இருந்துட்டு மறுபடியும் இரவு வந்து ஒரு இதே அளவுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணியை கட்டி நிறுத்திடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு மூணு நாலு நாளைக்கு வந்து நம்ம பண்ணலாம். அந்த நாற்றுக்கள் வந்து ஒரு ஒரு இன்ச்சிலிருந்து ஒன்றரை இன்ச்சு வளர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நாற்றாங்காலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா போதும். காய்ச்சலும் பாய்ச்சலும் அதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா வேகமாக வந்து பயிர் வளர்ச்சி இருக்கும். எதனால முதல் மூணு நாலு நாளைக்கு வந்து தண்ணி கட்டி நிறுத்துறது அப்படின்னா, இரவு நேரத்தில் திடீர்னு ஒரு மழை வந்துருச்சு, கனமழை வந்துருச்சு, பெரிய தூறல் போட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் விதைச்சிருக்கிற விதையெல்லாம் கரெக்டாக முளைப்பெடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் விதைக்கிறீங்க, அதெல்லாமே புரட்டி போட்டுரும். அந்த திரும்பிருச்சு அப்படின்னா அந்த வேர் இறங்குறது நடக்காது. அதனால நாற்றாங்கால் வந்து பெரிய ஒரு பாதிப்புக்கு ஆளாயிரும், நமக்கு தேவையான நாற்றுகள் கிடைக்காது.
அதனால இந்த தண்ணி தேக்கி நிறுத்துறது முதல் மூணு நாலு நாளைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இது பண்ணணும். சப்போஸ் வந்து நீங்கள் தண்ணி வடிச்சு விட்டீங்க, பகல் நேரத்தில் மழை வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உடனடியாக வந்து அதை வந்து தண்ணி கட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் நின்னு அதை காப்பாற்றிக்கணும். முதல் மூணு நாலு நாள் கவனமாக இருக்கணும் நாற்றாங்காலில். ஸோ இந்த நாற்றாங்கால் ஒரு ஒன்பது நாள் பத்து நாள் ஆகும்போது அந்த இளம் பயிரில் வரக்கூடிய இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள், இந்த பேனு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து வரும். ஸோ அதை வந்து நீங்கள் தடுக்கிறதுக்கு வந்து இந்த நீம் அஸ்திரம்னு சொல்லுவாங்க. வேப்பிலையை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஏழாவது நாளே இது பண்ணிடணும். ஆறாவது ஏழாவது நாளே வந்து இது பண்ணிடலாம். அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் தெளிச்சு விடலாம். ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி இளம் பயிருக்கு வரக்கூடிய அந்த பேனு, இந்த பூச்சிகள், இது எல்லாமே வந்து நம்ம தவிர்த்துக்க முடியும். அப்புறம் ஒரு பன்னெண்டு பதிமூணாவது நாளில் மீன் அமிலம் ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு முப்பது எம்எல், அதிகபட்சம் ஐம்பது எம்எல், அதுக்கு மேலே போகக்கூடாது. அந்த மீனமிலத்தை வந்து தண்ணியில் பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரே கொடுக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தீங்க அப்படின்னா வளர்ச்சி வந்து இன்னும் நல்லா இருக்கும். நீங்கள் இந்த கருப்பு கவுனி, இந்த மாதிரி மாப்பிளை சம்பா, இந்த மாதிரி பாரம்பரிய ரகம் பயிர் வளர்ச்சி நல்லாவே இருக்குது அப்படின்னா அது தேவையில்லை. ஆனால் பொதுவாக வந்து அந்த இளம்பச்சையாக இருக்குது, கொஞ்சம் நல்லா பச்சையாக வரணும், பயிர் கொஞ்சம் நல்லா வேகமாக எந்திரிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு பதிமூணாவது நாளில் வந்து நீங்கள் இந்த மீனமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு பதினெட்டு நாளில் இந்த நாற்றுக்கள் வந்து நடவுக்கு வந்து தயாராயிரும். இதெல்லாம் நான் தோராயமான கால அளவு சொல்கிறேன். ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு ரகத்துக்கும் தகுந்த மாதிரி ஒரு மூணு நாலு நாள் வந்து வித்தியாசம் வரும், தள்ளியும் போகும். பதினஞ்சு பதினாறுல கூட தயாராயிரும். நம்ம வந்து எப்பவுமே ஒரு அரை அடி வளர்ந்துருச்சு அப்படின்னா, அதாவது ஆறுல இருந்து ஏழு இன்ச்சு வந்து நாற்றுகள் வளர்ந்துருச்சுன்னா நடவுக்கு தயாராக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்குறோம் அப்படின்னா, சால் நடவு முறைக்கு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ தேர்ந்தெடுக்கப்பட்ட விதை நெல்லை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். குத்து நடவு முறை அப்படின்னா முப்பது கிலோ விதை நெல்லை வந்து பயன்படுத்திக்கணும். இன்னொரு முறை வந்து இயந்திர நடவு முறை. இப்போ நமக்கு பெரிய ஏக்கர் இருக்குது, ஆள் கிடைக்காதுன்னா இயந்திரத்தில் நடணும். அதுக்கு நாற்றாங்கால் எப்படி தயார் பண்ணணும்னா பாய் நாற்றாங்கால்னு சொல்லுவாங்க. இது நம்ம வந்து ஒரு வயலை வந்து தயார் பண்ணி அந்த வயலில் வந்து ஒரு பாலித்தீன் சீட்டை வந்து விரிப்பாங்க. அந்த பெட்டு வந்து மூணுலேருந்து மூணு அடி அகலம் இருக்கும். நீளம் வந்து அந்த வயலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். அந்த மூணு அடி பெட்டு மேலே வந்து நீங்கள் இந்த பாலித்தீன் சீட்டை விரிக்கணும். ஸோ இந்த மூணு அடி அகலத்தில் இருக்கக்கூடிய இடத்துல முதல்ல பாலித்தீன் சீட்டு விரிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை அடி இடைவெளி கொடுத்து மறுபடியும் அடுத்த சீட்டை விரிக்கணும். ஸோ இந்த ஒன்றரை அடி இடைவெளியிலிருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து மேலே வந்து முதல்ல பூசி விட்டுறணும் அந்த பாலித்தீன் சீட்டுக்கு மேலே.
இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு செவ்வக வடிவத்தில் ஒரு சட்டம் இருக்கும் மரத்தில், அந்த ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கும், இதுக்குன்னே பிரத்யேகமாக இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து வாங்கிக்கணும். அதை நம்ம வந்து வச்சுட்டு அதை ஒரு அரை இன்ச்சு தான் தடிமன் இருக்கும், அந்த அளவுக்கு மட்டும் மண்ணை எடுத்து அதில் வந்து பூசிக்கணும். பக்கத்தில் அந்த ஒன்றடி சால் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து மண்ணை எடுத்து அதில் சேரை வந்து ஃபில் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து விதையை தூவணும். ஸோ இந்த விதையை தூவுறது வந்து நீங்கள் மிஷின் நடவு முறைனா இருபது கிலோ, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இருபது கிலோ நெல் வந்து தேவைப்படும். ரகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு நாலு கிலோ முன்ன பின்ன வந்து இருக்கும். பெருவெட்டு நெல்லுன்னா உங்களுக்கு விதை நெல் அதிகமாக பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் சன்னமான ரகம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியான விதை நெல் இருந்தால் போதும். ஸோ ஒரு இருபது கிலோன்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இருபது கிலோ நம்ம ஒரு சின்ன கருவி இருக்குது. இப்போ ஒரு எளிமையான கருவி வந்து விதை நெல் ஒன்று மேலே ஒன்று உழுகாமல் அழகாக வந்து போடுறதுக்கு ஒரு எளிமையான கருவி இருக்குது. அந்த கருவியை பயன்படுத்தி நீங்கள் இந்த விதை நெல்லை வந்து போட்டுக்க முடியும். இந்த விதை நெல் விதைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அதுக்கு மேலே வைக்கோல்னால மூடாக்கு போடணும். ஸோ இந்த வைக்கோல் மூடாக்கு போடும்போது நீங்கள் என்ன ரகம் நடுறீங்களோ அந்த ரகமே வைக்கோல் இருந்தால் விதைக்கலப்பு வராது. வேறு ஏதாவது வைக்கோல் போடுறீங்கன்னா அது கொஞ்சம் தனியாக போட்டு தட்டி வேறு எதுவும் அந்த கலப்பு நெல் இல்லாமல் அந்த வைக்கோலோட நெல் இதில் விழுந்துடாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் மறுபடியும் விதைக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இன தூய்மை இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். மூடாக்கா போட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தண்ணி தெளித்து விடலாம். இதுக்கு பூவாளி பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த பாத்வேல நீங்கள் தண்ணி இருக்கும், நீங்கள் ஒன்றரை அடி இடைவெளி விடுறீங்களா, அதில் வந்து தண்ணி கட்டும்போது நீங்கள் அதிலிருந்து எடுத்து தெளிக்க முடியும். பூவாளி சிறந்ததாக இருக்கும். ஸோ இது வந்து பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நாளில் இந்த பாய் நாற்றாங்கால் வந்து அந்த நடவுக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கேக் கேக்கு மாதிரி இருக்கிறதுனால அந்த ஒரு பாக்ஸ் பாக்ஸாக அப்படியே எடுத்துட முடியும். ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போய் மிஷின் நடவு முறையில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நாற்றாங்காலுக்கான முறைகள். மிஷின் நடவு முறைன்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நாளில் அது நடவுக்கு தயாராயிரும். நம்ம வரிசை நடவு முறைன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தோரு நாளில் நடவுக்கு தயாராயிரும். அதே மாதிரி குத்து நடவு முறைக்குமே வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தோரு நாளில் நடவுக்கு வந்து தயாராயிரும். அடுத்ததான் நம்ம நடவு நிலத்தை வந்து தயார் பண்ணுறது. நீங்கள் ஏற்கனவே தக்கப்பூடு, சணப்பு அல்லது பலதானியம் விதைச்சிருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஒரு ஆடி பதினெட்டுக்கு நடவு பண்ணுறீங்க அப்படின்னா வைகாசி பதினெட்டுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து விதைச்சிருப்பீங்க. அதாவது ஒரு அறுபது நாளைக்கு முன்னாடியே இதை விதைச்சிருப்பீங்க. விதைச்சு நாற்பத்தஞ்சிலிருந்து அறுபது நாளுக்குள்ள அந்த பலதானிய செடிகளையோ தக்கப்பூடு சணப்பு செடிகளையோ மடித்து ஓட்டி இருக்கணும் நிலத்துல. ஸோ இப்போ வந்து நீங்கள் நடவுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த தக்கப்பூடு சணப்பு அல்லது பலதானியத்தை நிலத்துல மடித்து ஓட்டிடணும். ஸோ கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா அதெல்லாமே வந்து மக்கிட்டு கிடக்கும் நிலத்துல பேரலாம். நம்ம வந்து நடவுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து நிலத்துல உழவு ஓட்டிடணும். ஒரு தடவை தெற்கு வடக்கில் ஓட்டிட்டீங்கன்னா இன்னொரு தடவை கிழக்கு மேற்கில் வந்து ஓட்டி விட்டு நீங்கள் வரப்புகளை எல்லாமே மண்வெட்டி வச்சு கழித்து சேறு எடுத்து நம்ம வந்து பூசி வச்சிடணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி உழவு வந்து நீங்கள் நடவுக்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ வந்து நடவுக்கு எப்படி வயல் தயாராக இருக்கணும் அப்படின்னா நடவு பண்ணும்போது சேறு வந்து ஒரு தயிர் பதத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கணும். நீங்கள் உங்கள் மண்ணுக்கு தகுந்த மாதிரி இது இருக்கும், அந்த நேர இடைவெளி வந்து இருக்கும். இப்போ நீங்கள் அந்த மண் வந்து தயிர் பதத்தில் இருந்ததுன்னா தான் நீங்கள் நடவு பண்ணுற முறைகள் வந்து எந்த முறையில் நடவு பண்ணீங்கனாலும் அந்த நாற்றுகள் வந்து மண்ணோட பிடிச்சி சீக்கிரமாக வந்து வேர் பிடிக்க ஆரம்பிக்கிறோம். ரொம்ப கொல கொலன்னு இருந்ததுனாலும் நீங்கள் நட்டீங்கன்னா வைக்கிறது சிரமம், நீங்கள் நட்டதுன்னா உயிர் பிடிக்கிறது சிரமமாக இருக்கும். ரெண்டாவது ரொம்ப சேறு இறுகிருச்சுனாலும் நடவே வந்து சிரமமாக இருக்கும். ஸோ அதனால இந்த தயிர் பதம் இருக்கிற மாதிரி முன்னாடி வந்து கடைசி உழவு வந்து நீங்கள் வந்து ஓட்டிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதில் நடவு முறை நீங்கள் வந்து இந்த நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மூன்று நடவு முறைகள் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். நீங்கள் வரிசை நடவு முறை பண்ணுறது எப்போவுமே சிறந்ததாக இருக்கும். வரிசை நடவு முறையில் வந்து நீங்கள் வந்து ஒரு கயிறு வச்சுக்கணும். அந்த கயிறோட ரெண்டு முனையிலையுமே வந்து ஒரு கம்பம் வச்சுக்கலாம். அதில் வந்து நீங்கள் கட்டிட்டு இந்த வரப்பில் ஒரு ஆள், அந்த ஒரு வரப்பில் ஒரு ஆள் நின்றுட்டு அந்த கயிறை வந்து நீங்கள் இங்கே அடித்து கொஞ்சம் இறுக்கமாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கரு சரியான வரிசை வரும். ஸோ அதில் இந்த பக்கம் வந்து நடவாளுகள் வந்து நின்றுட்டு நீங்கள் அந்த நடவு வந்து பண்ண முடியும். ஒரு அடிக்கு ஒன்று அப்படிங்கிற விதத்தில் வந்து நடவு பண்ணலாம். நாற்றுக்கள் வந்து மூணுலேருந்து அஞ்சு நாற்று வரைக்கும் நீங்கள் நடவு பண்ண முடியும். உங்களோட நாற்றுடைய அந்த தரத்தை பொறுத்து அது எவ்வளோ திக்காக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஊக்கமாகவும் தடிமனாகவும் இருந்ததுன்னா ரெண்டுலேருந்து மூணு நாற்று வச்சாலே போதும். இல்லை கொஞ்சம் இன்னும் சன்னமாக தான் வந்திருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு நாற்றுகள் வரைக்கும் வைக்கலாம். அந்த கயிறில் என்ன பண்ணணும்னா ஒரு அடிக்கு ஒன்று அப்படின்னு ஏதாவது ஒரு கருப்பு கலரில் ஒரு இது கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கருப்பு கலர்லேயோ சிகப்பு கலர்லேயோ ஒரு பேண்டடோ அல்லது ஏதாவது ஒரு சின்ன கயிறோ நகுந்து போகாதபடிக்கு அந்த அடையாளம் மாறாதபடிக்கு கட்டியிருக்கணும். ஸோ அந்த இதை பிடிச்சாங்க அப்படின்னா அந்த அடையாளம் எங்கே இருக்குதோ அந்த சிகப்பு கலரில் ஒரு பேண்ட் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து இதை நடவு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து நடவு பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கணும். இதில் நீங்கள் இந்த முறையில் நடும்போது அந்த காலடி தடம் படாமல் இருக்கிறதுக்காக அப்படியே முன்னாடி கயிறு போட்டு அப்படியே போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா இவங்க நடவு பண்ணுறவங்களோட காலடி தடம் வந்து அதில் படாது. ஏன்னா சேத்துல கால் பட்டுதுன்னா நீங்கள் நாற்று நடும்போது அது குழிக்குள்ளே போச்சுன்னா அந்த நாற்று அவ்வளோவா பிடிக்காது. அதனால மட்டம் பண்ணப்பட்டக்கூடிய வயலில் இந்த முறையில் வந்து நட்டுட்டு போகணும். அதாவது முன்னாடி கயிறு எடுத்து போட்டுட்டே போகணும், பின்னாடி இப்படி நட்டுட்டே வந்து போவாங்க. ஸோ அப்போ வந்து காலடி தடம் பண்ணி குழி விழுகாது. ஸோ இதே வந்து குத்து நடவு முறை அப்படின்னாலும் நம்ம வந்து முன்னாடியிலிருந்து அப்படியே பின்னாடி நட்டுட்டு வருவாங்க. ஸோ குத்து நடவு முறை அப்படின்னா பொதுவாக முன்னாடியிலிருந்து தான் நட்டுட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்க முடியும். மிஷின் நடவு முறை அப்படின்னா அந்த பாய் நாற்றாங்காலில் எடுத்துட்டு கிட்டத்தட்ட அதுவும் வரிசை நடவு முறை தான். நமக்கு என்ன இடைவெளி வேணும் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா, அதாவது ஒன்பது இன்ச்சில் இருந்து ஒரு அடி வரைக்குமே வந்து அவங்க இடைவெளி கொடுத்து, இந்த சைடு வந்து அரை அடியிலிருந்து ஒரு அடி வரைக்குமே இடைவெளி எப்படி தேவையோ அப்படி வந்து கொடுத்து நமக்கு வந்து நடவு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து இந்த மூன்று விதமான நடவு முறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். வரப்பை சுற்றி தட்டைப்பயிறு, துளுக்க சாமந்தின்னு சொல்றக்கூடிய சாமந்தி பூ, அடுத்ததாக வந்து கடுகு நம்ம நடவு பண்ணணும். அங்கங்கே ஆமணக்கு செடியை வந்து நடவு பண்ணணும். இதெல்லாமே வரப்பு பயிராக இருந்து நமக்கு வந்து பூச்சியிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கும். எதனாலனா நன்மை செய்யும் பூச்சிகளை வந்து இது வர வர வைக்கும். இந்த ஜீவாமிர்தத்தில் சாணம் கோமியம் போகிறதுனால மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் எல்லாமே அதிகப்படியான பெருக்கும். ஸோ இந்த நுண்ணுயிர்கள்லாம் வந்து மண்ணில் இருக்கிற சத்தை வந்து பயிருக்கு மாற்றி கொடுக்குற வேலையை வந்து பண்ணுது. ஸோ அதனால இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். மீனமிலம் கொடுக்கும்போது அது பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும். ரெண்டாவது வந்து நல்ல நைட்ரஜன் அதில் இருக்கிறதுனால துவக்க காலத்தில் பயிர் நல்ல வளர்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். நெல் வந்து நம்ம வளர்ந்து நல்லா வரும்போது பூ பிடிக்கிற சமயத்தில் நிறைய தேனீக்கள் வரும். அது மூலமாக மகரந்த சேர்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நடக்கும். இதன் மூலமாக விளைச்சல் வந்து நல்லா இருக்கும். இப்போ நம்ம வயலில் வந்து நன்மை செய்யும் பூச்சிகளை வர வைக்கிறதுக்கு இந்த வரப்பு பயிர்களை வந்து நம்ம கவனமாக வந்து நடவுக்கு முன்னாடியே வந்து இது நடவு பண்ணுறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் இந்த பூச்சி மேலாண்மையில். இதில் செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரசாயன முறையில் பண்ணுறதுக்கும் இயற்கை முறையில் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து செலவுன்னு பார்த்தீங்கன்னா நாலில் ஒரு பகுதி தான் வந்து வரும்.